அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதாவது நாளான்னைக்கு பதினொன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி உத்திர திருவிழா. வருஷத்திலேயே ஒரு முறை வரக்கூடிய மிக சிறந்த நாள். இந்த நாளில் நம்ம எந்த வேண்டுதல் வைக்கிறோமோ இல்லையோ, உங்கள் வீட்டில் யாருக்காவது திருமணம் நடைபெறாமல் இருக்குது, மாப்பிள்ளை பெண்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக பார்த்துட்ருக்குறோம், ஆனால் இன்னும் கைக்கூடி வரமாட்டேங்குது, ஏதாவது ஒரு விஷயத்தால் தட்டி போகுது, கடைசியாக வந்து முடிகிற மாதிரி இருக்குது, ஆனால் கடைசி நேரத்தில் முடியாமல் போகுது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு வழிபாட்டை பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் நிச்சயமாக ஆரம்பிக்கலாங்க. ஏன்னா வந்து அடுத்து சித்திரை மாதம் பிறக்க போகிறது. நிறைய பேருக்கு திருமணம் கை கூடுவது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சித்திரை மாதத்தில் கை கூடும், எல்லாம் நிச்சயதார்த்தம் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் பங்குனி உத்திரம் வெள்ளிக்கிழமையில ரொம்ப சிறப்பான நாளில் வருது. அந்த நாளில் இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்த நாற்பத்தெட்டு நாட்களுக்குள் நிச்சயமான ஒரு நல்ல செய்தி உங்கள் வீடு தேடி வருங்க. ஏன் இந்த பங்குனி உத்திரத்தில் திருமணம் தடைபற்றதுக்கு நம்ம இந்த வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்காவாசியான தெய்வ திருமணங்கள் இந்த நாளில் தான் நடைபெற்றது. முருகர் தெய்வானைக்கு திருமணம் நடைபெற்றது இந்த நாள் தான். அதே போல் ப சிவன் பார்வதிக்கு, ராமர் சீதைக்கு, இன்னும் நிறைய பேருக்கு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த பங்குனி உத்திரத்தன்று தான் திருமணம் நடைபெற்றது. அப்படி நடைபெற்ற திருமணங்கள் நீடித்து நிலைக்கவும் செய்தன. இந்த காலகட்டத்தில் ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ளையோ அல்லது மாப்பிள்ளைக்கு பொண்ணும் அமைவது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒன்று படிப்பு இடுக்குது இடிக்குது, அல்லது பொருளாதாரம் அப்படிங்கிறது இடிக்குது. இதை மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருது. அதை ஒவ்வொரு ஸ்டேஜாக கடந்து அந்த திருமணம் வரைக்கும் கொண்டு போகிறது இந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் இந்த மொபைலு கே இதெல்லாம் கேஜெட்ஸ்லாம் வந்ததுக்கப்புறம், அந்த பழங்காலத்துலலாம் இந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. நிறைய பேர் பொண்ணு மாப்பிள்ளைங்க கல்யாணத்தப்போ தான் அவங்களோட ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துப்பாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அந்த நிலைமையே வேற. அதாவது ஃபஸ்ட்டு நம்ம பொண்ணு பார்க்குறது மாப்பிள்ளை பார்த்த உடனே வந்து மொபைல் ஃபோன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க, வெளியில் போக ஆரம்பிக்கிறாங்க. அதனால் நிறைய சிக்கல்கள் வருது. நிறைய பேரோட திருமணங்கள் அந் அந்த நிச்சயதார்த்தத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே நின்று போகுது. அதுதான் இப்போ உண்மையான ஃபேக்ட்டு. ஸோ அந்த திருமணங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஜாடிக்கேற்ற மூடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொண்ணுக்கு இந்த பையன் ஏற்றவன் நம்ம கண்டு கண்டுபிடிச்சி தேடி அலைஞ்சி எல்லாமே நம்ம ரெடி பண்ணி அது நிச்சயதார்த்தம் வரைக்கும் கொண்டு போய் ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சிக்கிட்டு அது திருமணம் வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக போகணும். அதுக்கப்புறமும் அவங்க நல்லபடியாக மனமொத்த தம்பதிகளாக காலம் காலமாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த பங்குனி உத்திரத்தன்று இந்த வழிபாட்டை நம்ம ஆரம்பிக்கலாம். திருமணம் ஆகாதவர்கள் மட்டும்தான் திருமணம் கை கூடணும்னு இதை செய்யணும்னு கிடையாதுங்க.
திருமணமானவர்கள் தங்களுடைய கணவனோடு மனைவியோடு ஒற்றுமையாக சேர்ந்து வாழணும், கடைசி வரைக்கும் வாழணும் அப்படிங்கிறதுக்காக செய்யலாம். பிரிந்த தம்பதிகள், இப்போ மனைவி கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க அல்லது கணவன் என்னை விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு இருக்கக்கூடிய பெண்கள், நீங்களும் தாராளமாக பங்குனி உத்திரத்தன்று முழு நம்பிக்கையோட முருகனை வேண்டி இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்யலாங்க. ஏன்னா இது வந்து முழு பலன் உங்களுக்கு தரும். இது வந்து நாற்பத்தெட்டு நாள் அப்படிங்கிறது கணக்கு. நாற்பத்தெட்டு நாள்னா நீங்கள் வந்து சுத்தபத்தமாக இருக்கும் போது மட்டும்தான் இதை நீங்கள் செய்யணும். இப்போ நீங்கள் அசைவம் நான் சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் காலையிலேயே இதை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அசைவம் சாப்பிடலாமே தவிர அசைவம் சாப்பிட்டு இந்த மந்திரத்தை வந்து சொல்லிட்டு முருகரை வழிபாடு பண்ணக்கூடாது. அதேமாரி தீட்டு காலங்களில் நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை சொல்லுவதை தவிர்த்துடணும். அது பிறப்பிறப்பு தீட்டாலும் இருந்தாலும் சரி அல்லது மாதவிடாய் தீட்டு இருந்தாலும் சரி. எத்தனை நாள் இந்த தீட்டை அனுஷ்டிக்கணும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு மாதிரியான பழக்க வழக்கங்கள் இருக்கும். சில பேர் வந்து பதினாறு நாள் போதும், இறப்பு தீட்டுனா பதினாறு நாள்னு சொல்லுவாங்க, அல்லது முப்பது நாள் மட்டும் இருந்தால் போதும்னுவாங்க. அது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களை கேட்டு தான் நீங்கள் முடிவு பண்ணணும். பொதுவாக நான் வந்து உங்களுக்கு சொல்ல முடியாது இத்தனை நாள் இத்தனை நாளுன்னு நான் சொல்ல முடியாது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை நீங்கள் ஆரம்பிக்கிறதுனா வெள்ளிக்கிழமை காலையில் தலை குளிச்சுட்டு நீங்கள் வந்து முருகர் படத்தை எல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி போட்டு பூவெல்லாம் போட்டுட்டு இந்த ஒரு வழிபாடு செய்யணும்னா நீங்கள் வந்து மற்ற நாட்களில் இரண்டே இரண்டு நெய் தீபம் மட்டும் ஏற்றினா போதும். இப்போ வெள்ளிக்கிழமை வந்து உத்திரம் அப்படிங்கிறதால சில பேர் வெற்றிலை தீபம் ஆறு வச்சு ஏற்றுவாங்க, சில பேர் பன்னிரெண்டு வச்சு ஏற்றுவாங்க. அன்னைக்கு முதல் நாள் நீங்கள் இப்படி ஏற்றிக்கலாம். தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள், அதாவது செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற நாட்கள்லாம் இரண்டே இரண்டு நெய் தீபம். அதுவும் அந்த இரண்டு நெய் தீபங்கள் ஒன்றாக ஒரே தட்டில், ஒரே பித்தளை தட்டுலையோ வெள்ளி தட்டுலையோ செம்பு தட்டுலையோ பக்கத்து பக்கத்தில் எரியணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பக்கத்து பக்கத்து தட்டில் பக்கத்து பக்கத்தில் ஒரே தட்டில் எரியணும். அதை மாதிரி நெய் தீபமாக தான் அது இருக்கணும்.
பஞ்சுத்திரியோ அல்லது நூல் திரியோ நீங்கள் பயன்படுத்தலாங்க. இது நேரம் அப்படிங்கிறது குறிப்பிட்ட நேரம் கிடையாது. நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு எப்போ நீங்கள் பூஜை செய்கிறீங்களோ, உங்களுக்கு வந்து கொஞ்சம் நேரம் வந்து ஃப்ரீயாக இருக்குதோ அந்த நேரத்தில் நீங்கள் ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு இப்போ நம்ம சொல்லக்கூடிய திருப்புகழ், திருமணம் நடைபெறுவதற்கான சக்தி வாய்ந்த திருப்புகழ், நாற்பத்தெட்டு நாட்களில் எந்த தடையாக இருந்தாலும் அதை வந்து தகர்த்தெறிந்து விட்டு திருமணம் நடக்கும். இந்த திருப்புகழை வந்து யார் ஒருத்தவங்க முழு நம்பிக்கையோடு உச்சரித்தாலும் சரிங்களா. ஸோ வந்து நீங்கள் காலையிலையும் பண்ணலாம், மாலை நேரத்துலையும் நீங்கள் செய்யலாம், தாராளமாக செய்யலாம். இது அந்த நபர் மட்டும்தான் செய்யணும்னு கிடையாது. யாருக்கு திருமணம் ஆகணுமோ அவங்களுக்கு ரொம்ப சொந்தமானவங்க, அவங்களுடைய அப்பா அம்மா, கூட பிறந்தவங்க, யார் வேணாலும் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாங்க.
அதே போல் தினம்தோறும் நீங்கள் வந்து நெய்வேத்தியம்லாம் வைக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. ரொம்ப ரொம்ப எளிய வழிபாடு. தீபம் வந்து கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ நோக்கி நீங்கள் ஏற்றலாம். நல்ல சுத்தமான நெய் இரு கிடைச்சதுன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா இதை நீங்கள் படிக்கும் பொழுது அந்த நெய்யோட வாசம் காற்றுல கலந்து அந்த இடத்தையே வந்து ஒரு ஒரு தெய்வீக இடமாக மாறிடும். முழுமையாக நேர்மறை ஆற்றல் மட்டுமே அந்த இடத்துல நிறைந்திருக்குங்க. இப்போ வாங்க அந்த திருப்புகழ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அருணகிரிநாதர் அருளிய திருச்செந்தூர் திருப்புகழில் வரக்கூடிய நூற்றி ஓராவது பாடல் தாங்க இது. விரல் மாறணைந்து மலர் வாளி சிந்த மிகவாணி லிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற குறவாணர் குன்றி லுரைபேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலையின் கணனி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மரிமானு கந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலையஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா அறிவாலறிந்து நிறுத்தாலிரைஞ்சு மடியாரிடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில்மேல் மமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே. இப்போ நம்ம படித்தது தாங்க ஒரு முறை. இதே போல் நீங்கள் ஆறு முறை ஒரு தடவை உக்காந்திங்கன்னா ஆறு முறை படிக்கணும். அந்த நெய் தீபத்தை ஏற்றி வச்சுக்கிட்டு இதை நீங்கள் படிங்க. நிச்சயமாக எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் அந்த தடைகள் வந்து தகர்த்தெறியப்படும். அந்த நாற்பத்தெட்டு நாட்கள் முடிவதற்குள்ளார நிச்சயமாக ஒரு நல்ல செய்தி அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். அதிலும் இந்த பங்குனி உத்திரத்தில் இதை நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது நிச்சயமாக அது கைகூடும். ஏன்னா பங்குனி கடைசி மாதம், அதுக்கப்புறம் அந்த அடுத்த வரக்கூடிய தமிழ் வருடத்தில் சித்திரை வைகாசி அதிலே வந்து உங்களுக்கு திருமண அந்த சத்தம், கெட்டி மேலே சத்தம் உங்கள் வீட்டில் நிச்சயமாக கேட்கும். மனமகிழ்ச்சியோடு நீங்கள் முருகனுக்கு நன்றி தெரிவிச்சுட்டு உங்கள் பசங்களுக்கு திருமணத்தை ரொம்ப அழகாக நடத்தலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.